ஆதி அப்போஸ்தல சபையில் இருக்கிற அப்போஸ்தலர்கள் ஒவ்வொருத்தராக இந்த இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமாக சிரச்சேதம் பண்ணப்பட்டார்கள். ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான். இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் இல்லை என்பதை இவர்கள் வாயால் சொல்லி மறுதலிக்கணும் என்று. ஆனா அவ்வளவு சூழ்நிலையிலையும் அவங்க வந்து கொஞ்சம் கூட பின்வாங்கினதாக இல்லை. இவ்வளவு உபத்திரவங்கள் வந்தும் இயேசுவை மறுதலிக்காமல் இருந்து இயேசுவுக்காக இரத்த சாட்சியாய் மரிப்பதற்கும் அவ்வளவு துணிஞ்சு போறதுக்கு என்ன காரணம்? மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்கிற சத்தியம் அந்த நாட்கள்ல வாழ்ந்த அனைத்து விசுவாசிகளுக்குள்ளேயும் அது ஆழமா பதிந்திருந்தது. இந்த பூமிக்குரிய வாழ்க்கையோடு என்ற வாழ்க்கை முடியல, அதுக்கு பிறகு ஒரு நித்திய வாழ்க்கை இருக்கிறது.